எதுவுமே போகல, மண்டை காலியா இருக்கு, மூளை காலியா இருக்கு, எதுவுமே தெரியல அவனுக்கு. அதனுடைய விளைவுதான் அவனுக்கு விஜய் ஒரு பெரிய பிரம்மாவா தெரியலாம், விஜய் இந்த உலகத்தை காப்பாற்ற வந்த ரட்சகனா தெரியலாம், ஏசுபிரானா தெரியலாம். இந்த சினிமா கலிசடை, இந்த க கலிசடையை பார்ப்பதற்கு தான் இவ்வளவு கூட்டம். என்ன இருக்கு? ஏதாவது சுதந்திர போராட்ட தியாகியா, இல்ல ஏதாவது விடுதலை போராட்ட தியாகியா, இல்ல ஏதாவது காமராஜை போல ஒன்பது ஆண்டு காலம் சிறையில் இருந்தானா, இல்ல கக்கனை போல எளிமையானவரா, இல்ல பெரியாரை போல நீங்க இரண்டு சிறுநீரகம் போய் தொண்ணூத்தி ஐந்து வயது தெரு தெருவா இந்த மக்களுக்காக உழைத்த தலைவனா? எதுவுமே இல்ல. திரிஷாவோட டூயட்டு, ஹன்சியாவோட டூயட்டு, கீர்த்தி சுரேஷோட, இதுதானா தகுதி? இப்படிப்பட்ட நபரை பார்ப்பதற்கு நீங்க இருபதாயிரம் பேர், முப்பதாயிரம் பேர், நாற்பதாயிரம் பேர் வரலாம்னா குழந்தை குட்டிகளோட வந்து செத்து போயிருக்கான். முதல் குற்றவாளி எஸ்பி, இரண்டாவது குற்றவாளி செந்தில் பாலாஜி, மூன்றாவது குற்றவாளி விஜய். மூன்று பேரும் தான் இந்த நாற்பத்தி நாலு உயிர்களுக்கு பொறுப்பானவர்கள்.
ஓகே, நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.